நமக்கு கிடைச்ச பேர் இவங்களுக்கு கிடைச்சிருமே, நம்மளை விட பேர் கிடைச்சிருமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அந்த பார்வை அவ்வளவு கண் திருஷ்டிங்கிறது கண் பார்வை, அதுடைய அந்த தீமை சக்தி அதை வந்து இவங்களை தாக்கும்.
இப்ப கூட நிறைய பேர் வந்து Instagram, Facebookல எல்லாம் முகத்தை அதிகமா காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தோம் அப்படின்னா ஆஹா இவங்க நல்லா இருக்காங்களே, ஆஹா இவங்க நல்லா பண்றாங்களே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாலே போதும் கண் திருஷ்டி அதுவா வந்துட போகுது அப்படின்றவங்களுக்கு அதுல வந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்?
நல்ல கேள்விமா. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதே போல கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்தவுடனே சண்டை வரும்.
ம்
ஏன்னா வெளியே உள்ள திருஷ்டி விழுந்திருக்க எவ்வளவு பேர் பார்த்துருக்கானே. இதுக்கு தாம்மா என்ன பண்றோம்னா,
சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்மா.
சார், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா நம்ம நம்மளுடைய வேலைகளை தான் தினமும் பார்த்துட்டு இருப்போம். ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு விஷயம் நம்மளால பண்ண முடியாம போயிருது. அதனால அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. கண் திருஷ்டி நமக்கு இருக்கு, இதனுடைய அறிகுறிகள்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவும் தெரியாது. இப்போ கண் திருஷ்டி அப்படின்னா அதனுடைய அறிகுறிகள் என்ன சார்? கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சார் பண்ணணும்?
அம்மா, ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றீங்கம்மா, ஒரு நல்ல சேலை கட்டிக்கிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றீங்க. கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் அந்த சேலையை கழட்டி வச்சிருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு ஊதுபத்தியோடைய நெருப்பு கூட அது மேலே விழுந்து அந்த இடத்துல ஒரு ஒரு பொட்டு விழுந்துரும்.
ம்
விழுந்துச்சுன்னா அந்த இடம் தீக்கரை ஆயிரும். அப்போ நல்ல சேலை, காஸ்ட்லியான சேலை வாங்கியிருக்கீங்க, அது இப்படி நெருப்பு பட்டுச்சே, போன இடத்துல கண் திருஷ்டி பட்டுச்சு, இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு நல்ல விஷயம், அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கிளம்புவீங்க, ஒரு பரதநாட்டியம் மறுநாளைக்கு உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், நீங்கள் ஆடணும்னு நினைச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்
திடீர்னு பார்த்தீங்கன்னா காலில் புண் புண் வந்துடும், இல்லை காலில் சுளுக்கு வந்துடும். நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, நீங்கள் ஆட போறீங்கன்னு நினைச்சே பல பேர் கண் திருஷ்டி போட்டுருவாங்க. உங்க கா போட்டியாளர்கள் இருக்காங்க பாருங்க, உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, யாரோ ஒருத்தர் வெளியிலேருந்து ஆள் வரணும்னு இல்லை, உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே, அடாடா பேர் வாங்கிட போறாங்களே, இவங்களுக்கு இப்படி பேர் வந்துருமே, நல்ல பேர் கிடைச்சிருமே அப்படின்னு அந்த பொறாமை வந்துடும்.
ஆமா.
சிலருக்கு அவங்களும் டான்ஸ்ல இருப்பாங்க, நமக்கு கிடைச்ச பேர் இவங்களுக்கு கிடைச்சிருமே, நம்மளை விட பேர் கிடைச்சிருமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அந்த பார்வை அவ்வளவு கண் திருஷ்டிங்கிறது கண் பார்வை, அதுடைய அந்த தீமை சக்தி அதை வந்து இவங்களை தாக்கும். அப்போ காலில் புண்ணு வந்துடுது, ஆட முடியாம போகுது. இப்படி பார்த்துருக்கேன், நடைமுறையில் பார்த்த விஷயங்களை தான் உங்களுக்கு நான் சொல்றேன்.
ம்
இப்படி கண் திருஷ்டியினால் பாதிக்கப்படுறது எத்தனை பேருங்கிறீங்க. நல்லா வந்து கார் ஓட்ட கற்றுக்கிட்டு வச்சுக்கோங்களேன், கார்ல போய்கிட்டு இருக்கீங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டுறவங்களா இருப்பீங்க, திடீர்னு கார்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், காருக்கு ஒரு செலவு வைக்கும்.
ம்
அதுக்கு முந்தின நாள் தான் பெருமையா பேசியிருப்பீங்க, கார் ஓட்டு நல்ல கார் ஓட்டுறியே அப்படின்னு இருப்பாங்க யாராவது நம்மள்ட்ட. மறுநாளைக்கே நமக்கு அப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்.
கண்டிப்பா.
இப்படி பல விஷயம் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. இப்படி திருஷ்டி வந்து வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனுக்கு லைஃப்ல போவாங்க. இது நிறைய ஜாதகம் அப்படி நான் பார்த்துருக்கேன். டாப் பொசிஷன்ல இருப்பாங்க, அந்த வேலை கிடைச்சிருச்சுன்னு பெருமையா சொல்லியிருப்பாங்க பாருங்க, நல்ல பொசிஷன் போயிட்டேன்னு. என்னைக்கு அப்படி அந்த செய்தி வெளியே போகுதோ கண் சொந்தக்காரன் கண் திருஷ்டி பட்டு இவங்களுக்கு உள்ள வேற டமின்னு விழுந்து போயிடும்.
ஐயோ.
நல்ல கம்பெனியா அவன் ஜாயின் பண்ணிடணும்னா கம்பெனி இழுத்து போடுறேன்ட்டுவான் அவன்.
சார், இப்ப கூட ம் இப்ப கூட நிறைய பேர் வந்து Instagram, Facebookல எல்லாம் முகத்தை அதிகமா காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படிப்பட்ட நிலைமை வந்துடும்.
மீடியா அப்படின்றது ரொம்ப பிரபலமா மாறிடுச்சு இல்லையா? அவங்க எல்லாம் இப்ப பார்த்தோம் அப்படின்னா, ஆஹா இவங்க நல்லா இருக்காங்களே, ஆஹா இவங்க நல்லா பண்றாங்களே அப்படின்னு எல்லாராலையுமே பார்க்கப்படுறவங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லவே வேண்டாம், நம்ம போய் ஒருத்தவங்க கிட்ட வாய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஒரு வீடியோ போட்டாலே போதும் கண் திருஷ்டி அதுவா வந்துட போகுது அப்படின்றவங்களுக்கு அதை வந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்?
நல்ல கேள்விமா. என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் நீங்கள் பேசிட்டு போறீங்க, ஒரு ஃபேஸ்புக்கில் நீங்கள் போடுறீங்க, வந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறீங்க, பிரபலமாக ஆகுறீங்க வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளை கிளாத் ஒன்று வச்சுக்கணும். பேசி முடித்து வீட்டுக்கு போன பிறகு அந்த வெள்ளை துணியை எடுத்து முகத்தை துடைக்கணும்.
ம்.
நல்லா கேட்டுக்கோங்க, எப்போ கந்திஷ்டி விழுது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த முகத்தை துடைச்சிட்டு அந்த துணியை எரிச்சிடணும். அப்படி அந்த எரிச்சு சில சமயம் அதில் வரக்கூடிய துகளோ மற்ற எடுத்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஷ் பேசின் இருக்கு பாருங்க, அந்த தண்ணியில கரைச்சி விட்டுரும்.
ம்.
இது இப்படி இந்த முகத்தை தொடச்சி வெள்ளை துணியால் தொடச்சி போடுறது இன்னைக்கும் பழக்கம் உண்டு. அதை செய்துட்டா இதனால வரக்கூடிய கந்திஷ்டிகள் விலகும்.
சரி, இப்போ வந்து கண் திருஷ்டிக்கு வந்து நீங்க ஒரு அழகான விஷயம் சொன்னீங்க, வெள்ளை துணியால முகத்தை தொடச்சிட்டு அதை வந்து எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்கும் ஒவ்வொரு விதமா கண் திருஷ்டி அப்படின்றது போடும். பிறந்த குழந்தையை பார்த்துக்கிட்டீங்கன்னா, குழந்தை அதாவது குழந்தை அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு பிறப்பு இல்லையா?
குழந்தைன்னு அழகு இல்லையா அப்படி?
அழகு.
ஆமா,
குழந்தைனாலே எல்லாருக்கும் தூக்கணும்னு தோணும், கொஞ்சணும்னு தோணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. குழந்தைகளுக்கு தான் மேக்சிமம் வந்து கண் திருஷ்டி அதிகமாவே படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி படக்கூடாது அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
குழந்தைகளுக்கு ஈஸியாக கந்திஷ்டி வந்துருமா. அந்த குழந்தைகளுக்கு கந்திஷ்டி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கும் நைட்டெல்லாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தூளின்னு பழைய காலத்தை கட்டுவாங்க, கீழே ஒரு பெருக்குமாறு விளக்குமாறு போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி பழக்கம் உண்டு. இந்த குழந்தைகளுக்கு திருஷ்டி வரக்கூடாதுன்னா உள்ளங்கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள்ளங்காலில் கருப்பு மை வைக்கிறது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்கலாம், குழந்தைகள் கன்னத்துல மை வைப்பாங்க இல்லைங்களா, ஒரு மை பொட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் திருஷ்டியை போய்க்கிறோம்.
ஆமா. ஆமா. ம்.
அதனால தான் குழந்தைகளுக்கு என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சுன்னா அங்க ஏதோ ஒரு சின்ன அலங்கோலம் பண்ணணும், அதுதான் நோக்கம்.
ம்.
ஆனா குழந்தைகளுக்கு மை வச்சாலும் அதுவும் ஒரு அழகா ஆயிருது இல்லைங்களா.
அழகு.
ஆனா அந்த மை போட்டு போய் வைக்கும்போது அது திருஷ்டியை விளக்கும்.
ம்.
உள்ளங்கால்லையும் மை போட்டு வைக்கணும், கன்னத்திலையும் குழந்தைகளுக்கு வைக்கணும், அப்போ திருஷ்டி போயிடும்.
ம். நிச்சயமா சார். குழந்தை பருவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மிடில் ஏஜ் சார். இப்போ ஒரு குழந்தை வளருது அப்படின்னாலே துரு துருன்னு வளருவாங்க ஒரு சில பேர். எதுனாலும் வேகமா செய்யணும், வேகமா செய்யணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறதுல இருந்து எல்லாமே துருதுருன்னு பண்ணுவாங்க. படிப்புலயும் கெட்டித்தனமா இருப்பாங்க. அவங்க தான் கண் திருஷ்டி ஈஸியா வந்துரும் சார். இந்த பையன் இவ்வளவு துருதுருன்னு இருக்கானே, நல்லா வந்துருவான் போல இருக்கே ஃபியூச்சர்ல அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாரும் கண்ணு வச்சுட்டு போயிடுவாங்க. அதனாலயே என்னமோ மிடில் ஏஜ் பசங்களுக்கு முடியாம அடிக்கடி வந்துருது. ஏன்னா இப்போ நான் ஒரு வாரம் நல்லா இருக்காங்க, அடுத்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா காய்ச்சலா இருக்கு, உடம்பு சரியில்லை, ஸ்கூல் போக முடியல, படிக்க முடியல, துருதுருன்னு இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் புலம்புறது நம்மளே கேட்க முடியும். அப்படி இருக்கவங்களுக்கு கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
உங்க வீட்டு பையன் நல்லா படிக்கிறாங்க, என் பையன்லாம் அப்படி படிக்க மாட்டேங்கிறான், உங்க பையன் எப்படி படிக்கிறான் பாருங்க அப்படிம்பாங்க. நம்ம பையங்களை படிக்க வைக்கிறது ஒரு கஷ்டம் நமக்கு தான் தெரியும்.
ஆமா.
ஆனா வரவங்க ஈஸியா சொல்லி வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்ப என்ன செய்யறது? இந்த பிள்ளைகளுக்கு வந்து கண் திருஷ்டி, படிப்பினால் கண் திருஷ்டி வருகிறது அப்படின்னு சொன்னா வீட்டுல வந்து நீங்க என்ன பண்ண, சாம்பிராணி தூபம் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுவும் குறிப்பா சனிக்கிழமை அன்னைக்கு சாம்பிராணி தூபம் போட்டு அதுல ரெண்டு வெண்கடுகை போடணும். அந்த புகையை வீடு முழுக்க காட்டணும். இது குறிப்பா அந்த பையங்க படிக்கிற ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த இடத்துடைய வடகிழக்கு மூலையில அதை வச்சிடணும். சாம்பிராணியை போட்டு வெண்கடுகை போட்டு வச்சிடணும். இந்த பையங்களுக்கு இந்த கண் திருஷ்டி பட்டதுனால நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிற பையன் படிப்புல மார்க் குறைஞ்சு போவான், இதெல்லாம் நடக்கும். இந்த தூபம் நீங்க போடுறதுனால கண் திருஷ்டி விலகிரும், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இன்னும் சிலரை பாருங்களேன், வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க வைங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா பிஸ்னஸ்ல நல்லா சம்பாதிக்கிறாங்க வைங்க, பிஸ்னஸ்ல என்னமா சம்பாதிக்கிறான் அப்படின்னு உலகத்துல திருஷ்டி வரும்.
ஆமா.
நமக்கு அப்படி வருமானம் இல்லையே, நம்ம கூட பிறந்தவன் தானே, இவன் இப்படி சம்பாதிக்கிறானே அப்படிலாம் தோணும். இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு வீட்டை சுத்தி பூசணிக்காய் இருக்கு பாருங்க, அதை வீடு முழுக்க அப்படி சுத்தி கொண்டு வரணும்.
ம்.
கொண்டு வந்து அதை போட்டு உடைச்சிடணும்.
உடைச்சிடணும். ம்.
உங்களுக்கு தெரியும், அதுல மேலே பகுதியை தோண்டி குங்குமம் போட்டு காசுகளை போட்டு உடைக்கிறது ஒரு பழக்கம்.
குங்குமம். ஆமா.
இது பிஸ்னஸ் சென்டர்ல இருக்கக்கூடிய எல்லா வகையான தோஷத்தையும் போய்க்கிறது. உங்க பிஸ்னஸ்ல கண்டிப்பா செய்ய வேண்டிய பரிகாரம் அந்த பூசணிக்காய் உடைக்கிறது. அடுத்தவங்களுக்கு தீங்கு தராம அதை உடைக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்.
சில பேர் வேணும்னே போட்டு அடுத்தவங்க காலை தடுக்கி விழட்டும் அப்படி போட்டு போயிடுவாங்க. அப்படி இருந்துடக்கூடாது. அதை கொஞ்சம் ஒதுக்குப்புறமா தள்ளி விட்டுறணும். அந்த திருஷ்டி சுத்தி போட்டால் பிஸ்னஸ் ரீதியா பிரச்சனைகள் எதுவும் வராது.
ம். அதே மாதிரி சார், இப்போ இந்த காலத்துல வந்து நல்ல பொருத்தம் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப அரிதான விஷயமாயிடுச்சு. நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்குது அப்படின்றது ஆஹ் இவங்க நல்லவங்க தானா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுது இப்போ இருக்கிற காலகட்டத்தை பொறுத்தவரை. அப்படி இருக்கும் பொழுது நல்ல ஒரு துணை அமைச்சிட்டாங்க அப்படின்னா ஊர்கண்ணே போடும். ஏய், எப்படி இருக்காங்க பாத்தீங்கன்னா, நல்லா பேரா இருக்காங்களே, சண்டை போடாம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊருகண்ணே போடும் அவங்க மேல. அந்த திருஷ்டி போனோம் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
ஊரு கண்ணு, உலக கண்ணு, எல்லா கண்ணும் படுது இல்லைங்களா? அது படுமா நிறைய இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க பொதுவா வந்து இந்த கணவன் மனைவி உறவுல திருமணம் ஆன உடனே திருஷ்டி வந்துடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது மருதாணி வைக்கிற பழக்கம் நம்ம ஊர்ல வந்துச்சு. இப்போ நார்த் இந்தியாவில் மெஹந்திங்கிறாங்க, நம்ம ஊர் கல்யாணத்துல மருதாணி வைக்கிறதுங்கிறோம்.
ம். மெஹந்தி. ம்.
இதோடைய அடிப்படை தத்துவமே இந்த கல்யாண விஷயங்களை இவங்களுக்கு ஒரு திருஷ்டி வந்துடும். அந்த திருஷ்டி பரிகாரம் தான் மருதாணி வைக்கிறது. அது நம்ம அழகுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆக்சுவலாக அது வந்து திருஷ்டி போக்கக்கூடிய ஒரு பரிகாரம்.
திருஷ்டி போக்குறது.
ஸோ அதை செய்து வச்சுக்கிட்டு இவங்க வரணும். அதே போல கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்தவுடனே சண்டை வரும்.
ம்.
ஏன்னா வெளியே உள்ள திருஷ்டி விழுந்திருக்க எவ்வளவு பேர் பார்த்துருக்கானே. அப்ப என்னன்னா படிகாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படிகாரத்தை வந்து நம்ம பொடி பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிறோம்.
ம்.
அந்த பொடி பண்ணின படிகாரத்தை தலையில வந்து நம்மளுடைய இரண்டு பேர் நிற்ப வச்சுக்கிட்டு வலதுபுறமாக மூன்று முறை, இரண்டு புறமாக இடதுபுறமாக மூன்று முறை அப்படி கிளாக் வைஸா ஆன்டி கிளாக் வைஸா சுத்தி அந்த படிகார தூள் இருக்கு பாருங்க, அந்த படிகார தூளை நம்ம கொண்டு போய் வாஷ் பேசின்ல கரைச்சிட்டு வந்துடணும்.
ம்.
படிகார தூளை அதுக்கு பயன்படுத்தணும். முழு படிகாரமா இருக்கணுங்கிறதுல படிகார தூளை பயன்படுத்தினா கூட போதும், திருஷ்டி போயிடும்.
ம்.
இன்னும் சில இடங்கள்ல எப்படி இருக்கும்னா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டு போவாங்க, வந்த உடனே வந்துட்டு போன உடனே புருஷன் பொண்டாட்டி கூட தகராறு வரும்.
சண்டையை மூட்டி விட்டு போயிடுவாங்க.
ஆமா, அதுக்கு நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு வரவங்களால திருஷ்டி வரக்கூடாது, அதுக்காகத்தான் ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பாங்க வந்த உடனே.
ம்.
அந்த திருஷ்டி பார்வை அவங்களோட அடங்கிடணுங்கிறதுக்காக தண்ணீர் வைப்பா கொடுப்பாங்க. அது மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே முகம் பார்க்கும் கண்ணாடி ஒண்ணு பெருசா வைப்பாங்க.
ம்.
அந்த கண்ணாடி பார்த்து என்ன இப்படி வாழறாங்களே அப்படிங்கிற அந்த திருஷ்டி பார்வை அவங்கள தான் திருப்பி தாக்கும்.
ஆயிடும்.
அதுக்காக அந்த கண்ணாடியை வைக்கிறது.
ம்.
ஏன்னா கண்ணாடியில முகத்தை பார்க்குறாங்க பாருங்க, திருப்பி அதை தாக்கும்.
ம்.
அப்போ இப்படி வீட்டுக்கு வரவங்களால இப்படி வந்து திருஷ்டி வருது அப்படின்னா, நம்ம வீட்டு மிதியடி இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே ஒரு தாள்ல கொஞ்சமா மடித்து படிகாரத்தூள் வைக்கணும்.
ம்.
அந்த மிதியடியை முடிச்சு மிதிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்போ அவங்க திருஷ்டியெல்லாம் அந்த படிகாரம் அப்சர்வ் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
அதுக்கு பிறகு நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை அந்த படிகாரத்தை மாத்திக்கிட்டே வரலாம், சரிங்களா?
நிச்சயமா.
அதே மாதிரி பெண்களுக்கு முக அழகு இருக்கு பாருங்க, இதனால நிறைய திருஷ்டி ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி திருஷ்டி விழுது. அவங்க என்ன பண்ணணும்னா, வீட்டு குளியலறை இருக்கு பாருங்க, குளியலறை அறையில ஒரு சின்ன கிண்ணத்துல வெள்ளை உப்பு வைக்கணும்.
ம். வெள்ளை.
கல் உப்பு, பொடி உப்பு இல்லை, கல் உப்பு, அதை வைக்கணும்.
ம்.
இவங்களுக்கு அப்படி நிறையவங்களுடைய திருஷ்டி படும்போது அந்த உப்பு உருகிறத பார்க்கலாம்.
ம்.
அந்த வாரத்துக்கு ஒரு தடவை அந்த கல் உப்பு மாற்றணும், குளியல் அறையில வைக்கணும். அதை அப்படி வச்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டி எல்லாமே விலகும்.
விலகிடும்.
ஆமா, திருஷ்டி கடுமையானதுமா, நல்லா இருக்கிறவங்களாம் இவன் இப்படி இருக்கானே நினைச்சே அவனுக்கு வரக்கூடிய வருமானம் தடைப்பட்டு போயிடும், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வரும்.
ம். ஆமா. ம்.
அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளும் திருஷ்டிக்குள்ள இது அருமையான பரிகாரங்கள். இதெல்லாம் செய்ய செய்ய நல்ல பலன் இருக்கும்.
நிச்சயமா சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நம்ம குழந்தையில இருந்து வரிசையா கண் திருஷ்டி யார் யாருக்கெல்லாம் விழுது, எப்படி விழுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நிறைவா வந்து ஒருத்தர் திருமணமாகி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்து முடிக்க போறாங்க, அதாவது குழந்தை குட்டி குட்டி எல்லாம் பெத்துட்டு அவங்களே நல்லா வளர விட்டு அவங்களுக்கும் திருமணம் பண்ணிட்டு இவங்க ஒரு தனியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியா வந்து வயது முதிர்ந்த தோற்றத்தோட தனியா இருக்காங்க அப்படின்னா அப்பயுமே ஒரு கண் திருஷ்டி வரும்.
என்னடா அது இப்படி நல்லா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் கட்டிட்டு நல்லா செட்டில் ஆயிட்டாங்களே, நிம்மதியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமைப்படுவாங்க வயசானவங்களை பார்த்து. அந்த திருஷ்டி போகணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
இதுக்கு தான் என்ன பண்றோம்னா, கலசம் வீட்டில் வைக்கிறாங்க. கலசத்துல தேங்காய் வைப்பாங்க, மாவிலைகள் வச்சு தேங்காய் வைப்பாங்க. அப்படி தேங்காய் வச்சா அது திருஷ்டி எல்லாம் போக்கும்.
ம்.
அதே மாதிரி வீட்டு வாசல்ல மாவிலை கட்டி வைப்பாங்க. இப்போ ஒரு நவராத்திரி வருது வச்சுக்கோங்களேன், வீட்டில் என்ன பண்ணுவீங்க, நிறைய கொலு படியெல்லாம் வைப்போம்.
கொலு படிகள்.
நீங்க வந்து கொலு படியும் உங்களால் வைக்க முடியல, நீங்க என்ன பண்ணலாம், ஒரு கலசம் வைங்கன்னு சொல்றோம்.
ம்.
அந்த மாதிரி கலசம் வைக்கிறதா இதுக்கும். இப்படி கலசம் வீட்டில் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன குடம் மாதிரி வச்சு ஒரு செம்பு வச்சு அதுல தேங்காயை வச்சா போதும். அது என்ன பண்ணணும்னா வரக்கூடிய திருஷ்டியை எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிக்கிடும். அந்த தேங்காயை வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா?
ம்.
அப்படி நீங்க வந்து வீட்டில் தேங்காயை வச்சிருந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டிகள் முழுமையா விலகிறத கண்கூடா பார்க்கலாம்.
ஒரு ஒரு பருவத்திலையுமே கண் திருஷ்டி எப்படி விழுது, கண் திருஷ்டி போக்குறதுக்கு என்ன முறை அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து நேயர்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஆமா, அத்தனை பேருக்கும் கண் திருஷ்டி போகணும். எந்த வகையான கண் திருஷ்டியை வராம தடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், கருப்பு கயிறு காலில் கட்டுறது தான்.
ம்.
அந்த கருப்பு கயிறு வந்து திருஷ்டியை போய்க்கிறோம். அது பொதுவாக எங்க கட்டணும்னா, சில பேர் வந்து இப்போ அதை வந்து ஒரு ஆர்னமெண்ட் மாதிரி வாங்கி கட்டிக்கிறாங்க, ஒரு அழகுக்காக ஆன்லைன்ல வாங்குறோங்கிறாங்க.
ஆமா.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த கருப்பு கயிறு எப்படி பண்ணணும்னா, முனீஸ்வரன் கோயில், பாடிகாட் முனீஸ்வரன்கிறோம், ஐயனாருன்னு சொல்றோம், சொடலமானன்னு சொல்றோம்.
ம்.
இப்படி காவல் தெய்வங்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் நீங்க வந்து கருப்பு கயிறு வாங்கி சாமி பாதத்துல வச்சு வாங்கிட்டு வந்து வாங்கி அதை காலில் கட்டினா திருஷ்டி போயிடும்.
ம்.
அதுல ஆஞ்சநேயர் கோயில்களில் சகப்பு கயிறு, முடிக்கயிறுன்னு விற்பாங்க. அந்த முடிக்கயிறு வாங்கி கையில கட்டினாலும் ரொம்ப நாள் திருமண தடை இருக்கு அப்படின்னா திருமண தடை விலகும்.
ம்.
அதெல்லாம் செய்து பார்க்கலாம். எல்லா வகையான திருஷ்டிகளும் விலகிறத கண்கூட பார்க்கலாம். சில பிள்ளைகள் வந்து அமெரிக்காவில் போய் வேலை பார்ப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, திருஷ்டி விழும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க பையனுக்கு என்னம்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கையில அந்த சிவப்பு கயிறை கட்டி விடணும்.
ஓகே.
அப்போ அந்த திருஷ்டி போயிடும்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.